எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த இரவு நேரத்துக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை பத்திரமாய் பாதுகாத்து கொண்டீரே, அதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் ஜீவனோடு எங்களை வைத்திருக்கிறீரே, நன்றி அப்பா. எங்களுடைய தேவைகளை சந்தித்தீரே, நன்றி. ஒவ்வொரு நாளும் உண்ணவும் உடுக்கவும் தங்குவதற்கு இடம் கொடுத்து எங்களை பாதுகாக்கிறீரே, நன்றி அப்பா. இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். என் தேவன் தாமே பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ எல்லா தேவைகளையும் சந்திங்கப்பா. இந்த இரவு நேரத்தில் இன்பமான நித்திரையை கொடுங்க. இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்ற வசனத்தின்படி எந்த வாதைகளோ தீமைகளோ தொடாதபடிக்கு பிள்ளைகளை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இரவு நேரத்தில் இன்பமான நித்திரையை கொடுங்க. யாரெல்லாம் பலவீனத்தோடு சோர்வோடு வியாதியோடு கஷ்டப்படுகிறார்களோ என் தேவன் நல்ல சுகத்தை கொடுங்கப்பா. விடுதலையாக்குங்க. உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். அதிகாலையில் எழுந்து தேவ சமுத்திரையை காத்திருக்க கிருபதாங்க. முற்றிலுமாக தாழ்த்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.